இன்னைக்கு முழுக்க முழுக்க அண்ணா திமுகவோட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தருமபுரியில் மேற்கொண்ட பிரச்சாரத்தை பத்தி அவர் மேற்கோள் காட்டிய சில விஷயங்களை வார்த்தை பிசிறு தட்டாம அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத சொல்றேன். அது கரூர் சம்பவத்தில் அந்த கூட்ட நெரிசல் நடந்துச்சுல்ல, அதை சம்பந்தப்படுத்தி சில விஷயத்தையும் பேசியிருக்கார். இதுல அதை பத்தி தான் முழுக்கா பார்க்க போறோம். ஓகே, அதுல எந்த விஷயமும் இல்லை. அதுக்கு முன்னாடி இப்போ சோசியல் மீடியால நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சண்டை வந்து பெரிய பிரச்சனையாகி அவங்கவுங்களும் அவங்க இவங்க தரப்பு ஒண்ணு வந்து இவங்க ஏன்னா பேசுனீங்க, ஆஹ் தவெக திமுக பத்தியும், திமுக தவெக பத்தியும், அப்புறம் நாம் தமிழர் கட்சி பத்தியும், அப்புறம் அண்ணா திமுக கட்சி பத்தியும் எல்லாமே இப்படி சண்டை போட்டுக்கிட்டு சில பேர் அரெஸ்ட் ஆகி உள்ள உள்ள கொண்டு போய் வச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்க அப்படி இப்படின்னு நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஸோ நாம முக்கியமா இங்க சொல்லிக்கிறது, யாருமே எந்த ஒரு கருத்து சுதந்திரம் முக்கியம். அதே சமயத்துல வதந்தி என்பது தவறான செயல். அந்த வதந்தி அப்படிங்கிறது என்னன்னா, அங்க ஒரு சம்பவம் நடந்ததை நீங்க கண்ணு காது மூக்கு வச்சு நடக்காத ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றதுதான் வதந்தி. அதை தான் தமிழக அரசு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால பெரிய விளைவுகளை சந்திக்கும். ஏன் எப்படி சந்திக்கும்னா, ஒருத்தன் வந்து அங்க நடக்காத விஷயத்தை எடுத்து சொல்றான். எடுத்து சொல்லும் போது அங்க திடீர்னு வந்து ஓ இப்படியெல்லாம் நடந்துருச்சா அப்படின்னு அவனுக்கு வந்து இன்னும் உணர்வு அதிகமா தூண்டி நடக் அங்க நடக்கவே இல்லை ஒரு சம்பவம், ஒருத்தன் சாவவே இல்லை, ஆனா செத்தான் அப்படின்னு சொல்லும் போது இவனுக்கு உணர்வு அதிகமா, ஐயோ அப்படி செத்து போயிட்டானே அப்படின்னு அவன் உணர்வு தூண்டி இந்த நாட்டுல அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல பெரிய கிளர்ச்சி ஏற்படுத்துறது தான் வதந்தி. அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் தமிழக அரசு தெளிவாவே வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவராகவே வீடியோல காணொலியில தெளிவா சொல்லி நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. ஸோ தயவு செஞ்சு இந்த சோசியல் மீடியால சண்டை போடுறவங்களும் சரி, கருத்துகள் ரீதியா மட்டும் தான் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்து நான் வீடியோக்குள்ள போறேன். இப்போ ஆஹ் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் அங்க போனாங்கல்ல, அங்க போனதுல அங்க தருமபுரியில பிரச்சாரம் மேற்கொண்ட சமயத்துல அவரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபர்ஸ்ட் மௌன அஞ்சலி செலுத்துறாங்க. இதுதான் அவருடைய பெரிய மாண்பே காட்டுது. நான் அதுதான் சொல்லுவேன், எவ்வளவு பெரிய மாண்பு அப்படின்னா, எல்லாரும் பொதுக்கூட்டத்துல அஞ்சலி செலுத்தி ஆக வேண்டியதுதான். அவர் வந்து பேசிட்டு அப்படியே போயிடலாம். ஆனா அவர் உண்மையாலுமே ஒரு மனசுல எவ்வளவு இருந்தா அவர் சொல்லியிருப்பாரு. சோ ஓகே, அவர் மௌன அஞ்சலி செலுத்திட்டார், விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. இங்க துறை செயலாளர்கள், நம்மளது வந்து ஏகப்பட்ட துறை தமிழக அரசாங்கத்துல இருக்குதுல்ல, துறை செயலாளர்கள் எல்லாமே அரசாங்கத்தை சம்பந்தப்பட்டவங்க தான். இவங்க எப்படி வந்து ஒரு தலைவர் வந்தார், கையை காட்டினார், ஆஹ் இங்க இறங்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எப்படி இவங்க எடுத்து சொல்லலாம்? துறை சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்கள் துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் பேசுங்க அப்படின்னு மட்டும் தெளிவா சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல ஆஹ் துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆஹ் வந்தார். இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு கேள்விப்பட்ட உடனேமே வந்தாங்க. வந்த அடுத்த நிமிஷமே, அடுத்த நிமிஷம்னு சொல்ல முடியாது, வந்த உடனேமே அவரு துயர சம்பவத்துல அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஆறுதல் சொல்லிவிட்டு மறுபடியும் துபாய் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மறுபடியும் சுற்றுலா மறுபடியும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டிருக்காரு. அதே மாதிரி அவரு மறக்காம ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் நான் வீடியோ போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
கூட்டம் நடத்தினா முதலமைச்சர் கூட்டம் நடத்தினா ஆளே இல்லாத பகுதியில் கூட அப்படியே சாரி சாரியாக காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கறீங்க. நான் வேண்டான்னு சொல்லல. ஆள் இல்லாத இடத்துல பாதுகாப்பு கொடுக்கின்ற முதலமைச்சர் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கூடுகின்ற இடத்தில் ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லி ஆக வேண்டும். இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கின்றது. மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் மாடல் அரசு, உயர் அதிகாரிகள், அதாவது செயலாளர் அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகளை அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இந்த ஆட்சியுடைய திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று பணித்து இந்த பத்து நாட்களாக செய்தி செய்தியாளர்களை சந்தித்து அந்த துறை செயலாளர்கள், ஆட்சியாளர்கள் இட்ட கட்டளைக்கு இணங்க இந்த ஆட்சியில் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்துகின்ற விவரத்தை சொல்லிக் கிடக்கின்ற செய்தி தொலைக்காட்சியிலே வந்தது. அது சொல்லலாம். ஆனா கரூரில் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும்? இது அவமதிப்பு. ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது. துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம்.
இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துல மட்டும் கிடையாது, பொதுப்படையான அனைத்து கூட்டங்களிலுமே அவர் செய்ய வேண்டிய சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து அதாவது அரசாங்கம் சரியான பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணி சொல்லிட்டே இருக்கிறாரு எல்லா கூட்டத்திலுமே. அது வந்து இந்த பிரச்சனை நெரிசல் நடந்த அடுத்த நாளே அவர் இரங்கல் செய் அது சொல்லும் போதே நான் நான் வந்து இங்க வந்து அரசு இது அரசியல் படுத்தப்படலை, அதாவது அரசியலாக்க விரும்பல. அதே சமயத்துல இது வந்து அரசு தகுந்த உரிய பாதுகாப்பு கொடுத்திருந்தா இப்படி ஒரு அசம்பவத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது அரசாங்கத்தை நோக்கியே தன்னுடைய கேள்வி கணைகளை விட்டுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. வரிசையா சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனா இங்க ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நேரடியா தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய வந்து சப்போர்ட் பண்ணாம அப்படிங்கிற சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த வாய் திறந்து தான் சொல்லலையே ஒழிய மத்த எல்லா விஷயத்தையுமே தெளிவாவே அவர் சொல்லிடுறாரு. ஆஹ் ஏன்னா அவர் எதிர்த்து கேள்வி கேட்கறது எல்லாமே அரசாங்கத்தை பத்தி, அதாவது திமுக அரசாங்கம் நடத்துற இந்த விஷயம் ஏன் பண்ணல, அது ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவர் செய்த செயல்களையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, இவர் வந்து அங்க நின்றுக்கணும்னு. ஆனா அதே சமயத்துல அதிகப்படியா அரசாங்கத்தை தான் பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறுக்க முடியாத உண்மை. அதே சமயத்துல அவர் பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கும் போது இது யார் யாரெல்லாம் துறை செயலாளர்கள் வந்து இங்க இப்படி வந்து துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துரைக்காமல் இந்த விஷயத்த ஒரு ஒரு சார்பு நிலையில இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இப்படி ஒரு சார்பு நிலை இருந்திருந்தா நான் ஆட்சி அமைந்த அடுத்த கணமே அவர்களுக்கு எல்லாம் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் ஒரு சொல்றாரு, ஆஹ் முன்னாள் அமைச்சர் அந்த கரூர் விஷயத்துல ஏன் இவ்வளவு பதற்றப்படுறாரு, அவர் கண்ணுல பயம் தெரியுது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தெளிவாவே சொல்லியிருக்காரு. ஏன் இவ்வளவு விஷயம்? நீங்களே அதாவது அரசோட கடமை ஒரு பிரச்சனை நடக்கும் போது ஒரு விசாரணை நடத்தணும். அதுக்காக ஒரு நபர் ஒரு நபர் அந்த ஆணையம், அதாவது ஒரு நபர் விசாரணை கமிஷன் வச்சு அங்க நடத்தி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அருணா ஜெகதீசன் தலைமையில் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போது இவர் ஏன் அவசர அவசரமா வந்து ஒரு இவ்வளவு விளக்கத்தை ஏன் கொடுக்கணும், அவர் கண்ணுல பயம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தெளிவாவே விளக்கத்தை கொடுத்திருக்காரு. சோ இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் இருந்துகிட்டு இருக்கிற சமயத்துல ஏன் இவ்வளவு கேள்விகள் அடுக்கடுக்கா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இதுக்கான பதில் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிறது இருக்கு. ஆனா நான் ஆட்சி கட்டில் அமர்ந்த அடுத்த கணமே இதுக்கான உண்மையான அங்க என்ன நடந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டு வருவேன். அதே சமயத்துல ஆஹ் நாம வந்து இப்போ ஆழமா நான் இதுக்குள்ள நிறைய விஷயத்தெல்லாம் எடுத்து உரைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா ஆழமா எடுத்து உரைக்கிற நேரம் இது கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு அரசு அதுக்கான ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு நபர் ஆணையம் அந்த கமிஷன் வச்சு அங்க விசாரணையை துரிதப்படுத்தி இருக்குது. அதுக்கான ரிப்போர்ட் வரட்டும், அதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த சொல்லிட்டு இருக்காரு. சோ இவர் சொன்னதுலயும் சரி, ஒட்டுமொத்தமா நம்ம எல்லாரும் கத்துக்க வேண்டியது பாத்துக்க வேண்டியது என்னன்னா, அதிமுக கட்சி வந்து அவரோட கூட்டணி கதவை திறந்தே வைத்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய்க்கு அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. அதே சமயத்துல ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது அவருடைய பிரச்சார கூட்டத்தை எங்கேயுமே தங்குதடையின்றி அவர் போயிட்டு இருக்கார், பாதுகாப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கார், நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சைலண்டா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போற இடங்களிலும் அவரோட மக்களின் எழுச்சி பயணம் வந்து கூட்டம் கூட்டமா அங்க கூட்டம் வந்துகிட்டு தான் இருக்குது, நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல அவர் சொல்ல வரக்கூடிய வார்த்தைகளை மக்கள் கிட்ட அழகா போய் அப்படி தெளிவா அவர் மனசுல பாய்ச்சுறாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கான ஆரவாரங்கள் அவர் சொல்லிட்டு இருக்கும் போது இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப் விடுறாரு. அதுக்கு மக்கள் சொல்றாங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது நீங்க வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களே சொல்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் கிட்ட இருந்தே பதில் வாங்குறாரு. அப்போ மக்கள் தெளிவாவே புரிஞ்சிருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு தோணுது. இதுக்கெல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க தமிழ்நாடு அரசு வந்து அமைச்சிருக்கிற அந்த ஆணையம், அதாவது ஒரு நபர் கமிஷன் வந்து அங்க சொன்னாதான் அது தெளிவுபடுத்தும். அதே சமயத்துல நாம இந்த இடத்துல பாராட்ட வேண்டிய விஷயம் தமிழக அரசாங்கத்தை மட்டும்தான். ஏன்னா அங்க நடந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே துரிதப்படுத்தி உண்மையான அந்த இடத்துல அவங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் கூட நிறைய விஷயத்துல சொல்லியிருக்காரு, அங்க நாற்பத்தோரு உயிர்கள் வந்து பலி ஆயிருச்சு. ஆனா அதுக்கு மேல வந்து தமிழக அரசாங்கம் வந்து அந்த இடத்த போய் நிக்கல, முதலமைச்சரோ இல்ல அதை துறை சார்ந்த அமைச்சர்களோ இல்ல எம்எல்ஏ எல்லாருமே அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கு வரல அப்படின்னா இன்னும் வந்து ரஷ் அதிகமாகி அங்க கூட்ட நெரிசல் அதிகமாகி இன்னும் உயிர் பலி அதிகமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது திமுக அரசாங்கத்தையும் நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து குறை சொல்லிட முடியாது. ஆனா அதே சமயத்துல அண்ணா திமுக கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த இந்த விஷயத்தை வந்து கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும், அந்த மக்கள் துயர் நிலையை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. சோ ஒட்டுமொத்தமா நம்ம பார்த்தோம்னா இவரோட அதிமுக கூட கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்ட பிரச்சாரம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே தெளிவாவே போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஜெயிக்காங்கிற விஷயம் வந்து ஆஹ் இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து வெளியே வர போறாரா, ஆஹ் வெளியே வந்தா அவர் எப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை எடுத்து வைப்பார், இந்த நாற்பத்தோரு உயிர்கள் பலிக்கு அவர் நேரடியா அங்க சென்று வந்து ஆஹ் அந்த மக்களை சந்தித்து தன்னோட அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவிப்பாரா, இல்ல அப்படி தெரிவிச்சு அந்த மக்கள் வந்து இன்னமும் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயத்துல ஒட்டுமொத்தமாவே ஆஹ் தளபதி விஜய் பக்கம் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா நிறைய பேர் வந்து இன்டர்வியூ, நம்ம யூடியூபர்ஸ் எல்லாமே இன்டர்வியூ போய் எடுக்கிறாங்க. அங்க ஒவ்வொருத்தரும் சொல்ற விஷயம் பார்த்தோன்னா ஆஹ் இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல இப்ப வந்து நிறைய காணொலியில நம்ம பார்க்க முடியுது என்னன்னா, we stand with Vijay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஆரம்பத்துல என்னமோ சில குழப்பங்களை என்னென்னமோ குழப்பங்கள்லாம் நிறைய வந்தது. ஆனா அதை தாண்டி இப்போ வெவ்வேறு விதமா வந்துட்டு இருக்கு. அதற்கு முத்தாய்ப்பாக நம்மளுடைய தமிழகம் ஆஹ் அதிமுக அதிமுக கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆஹ் தளபதி விஜய் ஆரம்பத்திலிருந்து டே ஒன்னுல இருந்து இன்றளவும் ஆஹ் தளபதி விஜய்க்கு ஆதரவா இருக்கிறாருங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்குது. ஏன்னா அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஆஹ் கேட்கிற கேள்விகளும் அரசாங்கத்தை பார்த்து தான் கேள்வி கேட்டிருக்கு. உரிய பாதுகாப்பு இல்லை, உரிய பாதுகாப்பு இல்லை. ஏன் எங்களுடைய நாங்களே எங்களோட கூட்டத்திற்கே உரியான உரிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கறது நிதர்சனமான உண்மை. அதே சமயத்துல அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, நான் ஆட்சியில நான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க கேட்கிற ஒவ்வொரு பர்மிஷனையும் நாங்க வந்து தடை போட்டோமா? நீங்க எந்த இதுக்கும் இல்லை, நீங்க இது பிரச்சனையாச்சா நீங்க பேசுங்க, கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டது, நாங்க எந்த ஒரு இதையும் தடை போடல, எந்த பிரச்சார கூட்டத்துக்கும் தடை போடல, நீங்க பேசுங்க, அதுதான் இந்த நாட்டோட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எந்த கூட்டத்துக்கும் தடை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே அந்த விஷயத்தை மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆஹ் மனசுல வச்சுக்கிட்டு மட்டும் கிடையாது, இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு சார்பு நிலையை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா நான் தெளிவாவே இந்த வீடியோ ஃபுல்லா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவர்கள் சொல்ற கருத்துக்களை அனைவருமே கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த கரூர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் முழுமையாகவே இருக்கிறது. இந்த ஆறு மாதங்களிலும் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது உடனே எடுத்து தயவு செஞ்சு வீடியோவா போட்டுறாதீங்க, ஒரு கூர்ந்து பாருங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறதை மட்டும் பார்த்துட்டு ஓகே இப்படி பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாகவே தோன்று தோன்றினால் அவங்க மனசுக்கு வந்து உண்மையா இருந்துச்சுன்னா எடுத்து பேசுங்க. அதே மாதிரி பேசாத மட்டும் இருந்துடாதீங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி வதந்திகளை பரப்பாதீர்கள் அப்படிங்கிறது நீங்க மனசுல வந்து ஆழமா பதிஞ்சுக்கணும். உங்க கட்சி தலைவரை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் நடக்காத விஷயத்த நடந்த மாதிரியும் நடந்த விஷயத்த மறைச்சு பேசுறதும் இது மாதிரி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோதோட முடிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மறக்காம நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணீங்க, லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு சென்றடையும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.